டியூப் தமிழ் வணக்கம். மடிக்கணனியை சார்ஜ் செய்யும் போது ஏற்பட்ட விபரீதம், பயிற்சி பெண் மருத்துவர் மரணம். பயிற்சி பெண் மருத்துவர் ஒருவர் தனது மடிக்கணனியை சார்ஜ் செய்யும் போது பரிதாபமாக மரணமடைந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தமிழக மாவட்டம் நாமக்கல்லைச் சேர்ந்த சரணிதா, வயது 32 வயதுடைய இந்த பயிற்சி பெண் மருத்துவரே மரணமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இவர் திருமணமாகி 2 வயதில் குழந்தை இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இவர் தற்சமயம் கோவையில் உள்ள மருத்துவமனையில் பணியாற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இவர் விடுதிக்கு சென்ற வேளையில் கணவர் தொலைபேசி அழைப்பை எடுத்தபோது இவருடைய தொலைபேசி பாவனையில் இல்லை என்று குறிப்பிட்டதால் உடனடியாக அவருடன் பணிபுரியும் இன்னொருவருக்கு அழைப்பை எடுத்து கணவர் தன்னுடைய மனைவியினுடைய தொலைபேசிக்கு அழைப்பை எடுத்த பொழுது அந்த அழைப்பு எடுக்கப்படவில்லை. அதனால் பணிபுரியும் சக ஊழியரினுடைய தொலைபேசிக்கு அழைப்பை எடுத்து தன்னுடைய மனைவியிடம் கொடுக்குமாறு அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதனை அடுத்து சக ஊழியர் அவருடைய மனைவி இருக்கும் விடுதிக்கு சென்று அந்த கதவினை தட்டியிருக்கின்றார். கதவினை தட்டும் பொழுது அங்கிருந்து அவருடைய மனைவியினுடைய குரல் எதுவுமே கேட்காத பட்சத்தில் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் அவர்களும் கதவை தட்டிய போது அங்கிருந்து எந்த ஒலியும் வரவில்லை. அதனால் கதவை உடைத்து சென்ற காவல்துறையினருக்கு அதிர்ச்சி ஒன்று ஏற்பட்டுள்ளது. அந்த அதிர்ச்சி என்னவென்றால், மடிக்கணனியை பிடித்தபடி மருத்துவர் மரணமடைந்த நிலையில் இருந்திருக்கின்றார். உடனடியாக அவரை மீட்டு வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனையில் தான் தெரிய வந்துள்ளது, மடிக்கடனியை சார்ஜ் செய்யும் போது அவருக்கு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றதும் குறிப்பிடத்தக்கது. உண்மையிலே எவ்வாறான பல விடயங்கள் எதிர்பாராமல் பல விடயங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் எதிர்பாராத ஒரு விடயமாகத்தான் அமைகின்றது. ஏனென்று சொன்னால் எதிர்பார்த்து நடக்கின்ற விடயங்கள் நாட்டில் அதிகமாக இருக்கின்றதை தவிர எதிர்பாராமல் இவ்வாறு ஒரு விடயங்கள் நடந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்துகின்ற நிலை இவ்வாறு அமைந்திருக்கின்றது. குறிப்பாக பயிற்சி மருத்துவராக பணிபுரிந்து ஒரு மருத்துவராக வெளியேறும் பட்சத்தில் இந்த ஒரு மருத்துவருக்கு இவ்வாறான நிலை ஏற்படுத்தியிருக்கின்றது, பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு அவதானமாக எந்த ஒரு செயற்பாட்டையும் நாங்கள் முன்வைத்து செயற்பட வேண்டும் என்பதுதான் இந்த தகவலின் ஊடாக தெரிய வருகின்றது. மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.